சொல்லி அடிச்சோம்ல சும்மா கில்லி மாதிரி, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் பாஜக மகாராஷ்டிரால இமாலய வெற்றி வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்ப எவ்வளவு சீட்ஸை பாஜக வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 233 சீட்ஸை வந்து வின் பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பாஜக மட்டும் தனித்து 128 சீட்ஸ் வரைக்கும் வின் பண்ணிருக்காங்க. இதுல காங்கிரஸ் வந்து வெறும் 21 சீட்ஸ் தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. அவங்க வச்சிருக்க சீட்ஸை வச்சு அவங்களால ஒரு எதிர்கட்சி கூட ஆக முடியாது. அந்த அளவுக்கு பாஜக மகாராஷ்டிரால ஒரு இமாலய வெற்றி வந்து அடைஞ்சிருக்காங்க. ஆனா தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நிலவரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா காங்கிரஸ் தான்ப்பா இங்க ஆட்சியை பிடிப்பாங்க, ஏன்னா லோக்சபா தேர்தல்ல அவங்க தான் மாஸ் காட்டினாங்க அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஆனா இப்படி இந்த நிலைமையை அப்படியே மாத்தி பாஜக ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இந்த வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம வீடியோல டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். இந்த அளவுக்கு பாஜக வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முதல் காரணம் அவங்களோட இலவச திட்டங்கள் தாங்க. ஏன்னா 2024 லோக்சபா தேர்தலில் என்ன ஆச்சு அப்படின்னா காங்கிரஸ் இருந்துகிட்டு நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தோம், நாங்க என்ன வேணா செய்வோம், உங்களுக்கு மாசம் 8000 தரோம், அது தரோம், இது தரோம்னு நிறைய இலவச திட்டங்களை வந்து அறிவிச்சாங்க. இதனாலதான் மகாராஷ்டிரால லோக்சபா தேர்தல்ல காங்கிரஸ் நிறைய சீட்ஸை வந்து வின் பண்ணாங்க. இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த பாஜக நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்பா நம்ம ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படின்னா நம்மளும் நிறைய இலவச திட்டங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணணும், முக்கியமான ஒரு சில திட்டங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு அப்பதான் லட்கி பாகின் யோஜனா திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது மூலமா நீங்களாவது ஆட்சிக்கு வந்தாதானே காசு கொடுப்பீங்க, நாங்க இப்ப இருந்தே காசு கொடுப்போம் அப்படின்னு மாசம் மாசம் மகளிருக்கு 1500 ரூபா கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, நாங்க திரும்ப மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா மாசம் மாசம் பெண்களுக்கு 2100 ரூபா கொடுப்போம் அப்படின்னு இந்த மாதிரி இலவச திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க எல்பிஜியும் ஃப்ரீயா கொடுப்போம்னு இது மாதிரி நிறைய திட்டங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த திட்டங்களை பார்த்து பெண்கள் இருந்துகிட்டு எப்பா அவங்களாவது அடுத்த ஆட்சிக்கு வந்தாதான் காசு கொடுப்பாங்க, இவங்க ஆட்சியில இருக்கும் போதே காசு கொடுக்குறாங்கன்னு பெண்களோட ஓட்டு அப்படியே பாஜகவுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிடுச்சுங்க. இதனாலதான் இவ்வளோ பெரிய இமாலய வெற்றியை வந்து பாஜக அடைஞ்சிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரால பாஜக வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காஸ்ட் ஈக்குவேஷன்ஸும் ஒரு காரணங்க. ஏன்னா மகாராஷ்டிரால மராத்தா கோட்டா இஷ்யூ வந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து கிரியேட் பண்ணுச்சு. இதனால பாஜக என்ன நினைச்சாங்க அப்படின்னா ஹரியானால எப்படி ஆன்டி ஜாட்ஸ் ஓட்டை அப்படியே நம்ம வாங்கினோமோ அதே மாதிரி ஆன்டி மராத்தா ஓட்ஸை அப்படியே எப்படியாவது நம்ம இழுத்துடணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வேலைப்பாடுகளை வந்து பண்ணாங்க. இதனால தான் பாஜகனால மகாராஷ்டிரால ஒரு பெரிய வெற்றியை வந்து அடைய முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாம யோகி ஆதித்யநாத் கொடுத்த பிரச்சாரம் வந்து இவங்களோட வெற்றிக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி வந்து இருந்துச்சுங்க. யோகி ஆதித்யநாத் என்ன சொன்னாரு அப்படின்னா பட்டேங்கா டு கட்டேங்கா, அதாவது நீங்க மட்டும் பிரிஞ்சிங்க செத்துங்க அப்படின்னு இந்துக்களை வந்து ஒற்றுமையாக்குற மாதிரி, இந்துக்களை ஒன்றிணைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்து இந்துக்கள் வந்து அப்படியே பாஜகவுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. இது எல்லாமே பாஜகவுக்கு வெற்றி பெறறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்துருந்துச்சு. இதுக்கப்புறம் மகாராஷ்டிரால பாஜக வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு வந்து இவங்க விதர்பா இடத்துல பண்ண கிரவுண்ட் ஒர்க்கு தாங்க முக்கிய காரணம். ஏன்னா 2024 லோக்சபா தேர்தலில் பாஜக இந்த விதர்பால தான் ரொம்ப மோசமான தோல்வி வந்து தழுவுனாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த விதர்பா பகுதியில நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. என்னென்ன பிரச்சனைனா, சோயாபீன்ஸ்க்கு கரெக்டான விலை கிடைக்கல, இது மட்டும் இல்லாம வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. இந்த பிரச்சனைகள்னாலதான் லோக்சபா தேர்தல்ல இந்த பகுதியில பர்டிகுலரா ஒரு மோசமான தோல்வியை வந்து தழுவுனாங்க. அதுக்கப்புறம் இந்த தோல்விக்கு அப்புறம் பாஜக இந்த ஒரு இடத்த ரொம்ப சீரியஸா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த இடத்துல மட்டும் நம்ம இவ்வளவு மோசமா தோத்துருக்கோம், இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி பல விஷயங்களை இங்க வந்து மாற்றங்கள் வந்து பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சோயாபீன்ஸ்க்கு சரியான விலை கிடைக்கலையா, அப்ப வந்து சோயாபீன்ஸ்க்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து செட் பண்ணுவோம் அப்படின்னு சோயாபீன்ஸ்க்கு இந்த மாதிரி பிரைஸ் வந்து செட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிருந்தாங்க பாத்தீங்களா, இந்த ஒரு தடையை நீக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்ப இந்த எலெக்ஷன்ல ஒரு மிகப்பெரிய கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த விதர்பா பகுதி தான் ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த பகுதியில கிட்டத்தட்ட 62 சீட்ஸ் வரைக்கும் இருக்குங்க. ஸோ இந்த பகுதியில பண்ண கிரவுண்ட் ஒர்க்னாலையும் மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக ஒரு பெரிய இமாலய வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா தேர்தலில் இவ்வளோ பெரிய இமாலய வெற்றியை பாஜக அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் RSS போட்ட எஃபோர்ட் தாங்க. ஏன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட RSS இங்கே இந்த அளவுக்கு எஃபோர்ட்டை வந்து போடல. அந்த ஒரு தோல்விக்கு அப்புறம் பெரிய எஃபோர்ட்டை போட்டு எப்படியாவது இங்கே வின் பண்ணணும்னு RSS நல்ல கிரவுண்ட் ஒர்க் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நிறைய எஃபோர்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு எஃபோர்ட்ஸ்னால தான் பாஜகனால மகாராஷ்டிரால இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை வந்து அடைய முடிஞ்சுச்சு. ஸோ இந்த காரணங்கள்னால தான் மகாராஷ்டிரால பாஜக இவ்வளோ பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், எல்லாம் சரி, பாஜக இவ்வளோ சீட்ஸை வின் பண்ணியிருக்காங்க, நினைச்சதை விட ரொம்ப அதிகமாகவே வின் பண்ணிட்டாங்க, இப்போ அடுத்து யார் முதலமைச்சராக போறாங்க அதை முத சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. உண்மையிலே இப்போ பாஜக 128 சீட்ஸ் வின் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு மெஜாரிட்டிக்கு 17 சீட்ஸ் இருந்தா வந்து போதும். நியாயப்படி அப்படி பார்த்தோம் அப்படின்னா தேவேந்திர பட்னவிஸ் தாங்க வந்து முதலமைச்சர் ஆகணும். ஆனா என்ன ஆகுதோ தெரியல. ஏன்னா போன எலெக்ஷன்லையும் தேவேந்திர பட்னவிஸ் தான் முதல்வராலாம் வந்து பொறுப்பேற்றுட்டாரு. அவரோட தலைமையில தான் தேர்தலை வந்து சந்திச்சாங்க, சிவசேனா கூட்டணியில வந்து ஜெயிச்சாங்க.
அதுக்கப்புறம் சிவசேனா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, காலவாரி விடுற மாதிரி காங்கிரஸ் கூட போய் திரும்ப கூட்டணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவசேனா ரெண்டா உடஞ்சு, என்சிபி ரெண்டா உடஞ்சு, திரும்ப வந்து துணை முதல்வராக தான் தேவேந்திர பட்னவிஸ் வந்து இருந்தாரு. ஏக்நாத் ஷிண்டே தான் வந்து முதல்வரா வந்திருந்தாரு. ஆனா இப்பயாவது தேவேந்திர பட்னவிஸ் முதல்வர் ஆவாரா அப்படின்ற கேள்விதான் எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா என்னதான் இப்படி கள நிலவரம் இருந்தாலும் நம்ம பாஜகவை பத்தி எதையுமே கணிக்க முடியாதுங்க. ஏன்னா மத்த கட்சியில அடுத்து இதுதான் டிசிஷன் எடுக்க போறாங்க, அடுத்து இவங்க தான் முதல்வர் அப்படின்னு ஈஸியா வந்து சொல்லிடலாம். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜக இந்த முடிவு தான் எடுக்க போறாங்கன்னு எதையுமே நம்ம உறுதியா வந்து சொல்ல முடியாது. அவங்க எப்ப அபிஷியலா வந்து கன்ஃபார்ம் பண்றாங்களோ அப்பதான் நம்ம அதை நம்பவே முடியும். அது வரைக்கும் மாத்தி மாத்தி நியூஸை போட்டுக்கலாம், அடுத்து இதுதான் நடக்க போகுது, அடுத்து இவங்க தான் முதல்வர் ஆக போறாங்கன்னு சொல்லிக்கலாம். ஆனா அவங்களா சொல்ற வரைக்கும் நம்மளால எதையுமே உறுதிப்படுத்த முடியாது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் பாஜக என்ன முடிவு எடுக்கிறாங்க, மகாராஷ்டிராவோட முதல்வரா யார் வராங்க அப்படின்னு. இப்ப ஆனா உண்மையிலே இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது காங்கிரஸ் நிலைமையை நினைச்சாதாங்க ரொம்ப பரிதாபமா இருக்கு. அவங்க எது நினைச்சாலுமே அப்படியே ஆப்போசிட்டா வந்து நடக்குது. அவங்க என்ன நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை வச்சு பார்க்கும்போது நம்ம தான் 30 சீட்ஸுக்கு மேல வின் பண்ணிட்டோம், சட்டமன்ற தேர்தல்ல நம்மளை யாரையுமே அசைக்க முடியாது, கண்டிப்பா இதுலயும் நம்ம தான் வந்து ஜெயிக்கிறோம்னு ரொம்ப ஆசாசியா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, பாஜக நாங்க உங்களுக்கு சின்ன வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டோம், இதை நாங்க எதிர்பாராத அளவுக்கு வெற்றியை பெறுவோம் அப்படின்னு இந்த இடத்துல இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே காங்கிரஸ் ரொம்ப பாவங்க. இப்பதான் ஹரியானா தோல்வியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு மெல்ல தெம்பாயிட்டு வந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது மகாராஷ்டிரால கொஞ்சமாவது டஃப் கொடுத்து காங்கிரஸ் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா காங்கிரஸ் இங்க ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிட்டாங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா மகாராஷ்டிரால ஜெயிக்கலனா என்ன, அதுதான் ஜார்க்கண்ட்ல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்களே, ஜார்க்கண்ட்ல வந்து பாஜக தான் ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க, ஆனா அவங்களுக்கு ஒரு மோசமான சுச்சுவேஷன் தானேன்னு வந்து கேட்கலாம். என்னதான் ஜார்க்கண்ட்ல வந்து ஐஎன்டிஏ கூட்டணி ஜெயிச்சாலும் இது வந்து காங்கிரஸ் தலைமையில அந்த கூட்டணி வந்து வின் பண்ணல, ஜேஎம்எம் கட்சி தலைமையில தான் அந்த கூட்டணி வந்து வின் பண்ணிருக்காங்க. இதனால இதை வந்து காங்கிரஸ் மார் தட்டி நாங்க வின் பண்ணிட்டோம் அப்படின்னு பெரிய வெற்றியை வந்து கொண்டாட முடியாது. கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரிதான் காங்கிரஸோட நிலைமை வந்து இப்போ ரொம்ப பரிதாபமா வந்து இருக்குங்க. இதே மாதிரி நிலைமை போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஆனா பாஜக பாருங்க, தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அப்படின்றத அப்படியே தாரக மந்திரமா வந்து ஃபாலோ பண்றாங்க. எங்கெல்லாம் வந்து அவங்க தோக்குறாங்களோ, அவங்க எப்பெல்லாம் தோக்குறாங்களோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய கம்பேக்கை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்ப மகாராஷ்டிராலையும் பாஜக வந்து பண்ணியிருக்காங்க. பாஜக எப்படி கிரவுண்ட் ஒர்க் பண்ணி ஒவ்வொரு இடத்த அடிக்கிறாங்களோ அதே மாதிரி காங்கிரஸும் கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.